ராசியில் இருக்கக்கூடிய உச்சம் பெற்ற சூரியனால் பிள்ளைகளால் ஏற்படக்கூடிய வருடத்தின் துவக்கத்திலே இரண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு மா மே மாதத்துக்கு பிறகு மூன்றாம் வீட்டிற்கு செல்கிறார். மூன்றாம் வீடு என்பது உங்களுக்கு பனிரெண்டு கூடிய குரு மூன்றில் மறைவது. பகவான் ராசிக்கு நான்காம் வீட்டிலே கடகத்திலே என்னவாகிறார்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் லாங் ஸ்டே பண்ண போறார். இந்த வருடம் மட்டும் ஒரு வித்தியாசமான வருடம். தயவு செய்து நெகட்டிவான விஷயங்களை கேட்காதீங்க, அப்படிலாம் ஒண்ணுமே நடக்காது. நான் வருடத்தின் துவக்கத்திலேருந்தே நான் சொல்ல போறேன், அப்பதான் இது சரியான பாடமா இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இப்பதான் சுனாமிலாம் டைவடிச்சு ரெண்டு மூணு டால்பின்லாம் பிடிச்சிட்டு வந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது நிம்மதியா விடுங்கடா. உலகெங்கிலும் இருக்கும் Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. பிறக்கின்ற தமிழ் புத்தாண்டு வரப்போகிறது. எங்கு திரும்பினும் தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்க போகுது, என்னெல்லாம் தரப்போகுது போன்ற நிறைய விஷயங்கள் எல்லாம் போயிட்டே இருக்கு. தமிழ் புத்தாண்டை பொறுத்த வரைக்குமே விசுவாசுக வருடம் என்ற ஒரு வருடம் இப்ப நம்ம பிறக்க போகுது. இந்த ஏப்ரல் பதினாலாம் தேதி. ஏப்ரல் பதினாலு சூரியன் எந்தெந்த ராசியில் செல்லுகிறாரோ அதுதான் அந்த மாதத்தின் உற்சவங்களாக கருதப்படுகிறது. நல்லா புரிஞ்சுக்கணும். சூரியன் கடகத்துக்கு போனா அது ஆடி மாதம் என்றும், சூரியன் துலாத்துக்கு போனா நம்ம வந்து புரட்டாசி, கன்னிக்கு போனா புரட்டாசி என்றும், மகரத்துக்கு போனா பொங்கல் தினம் என்றும், இப்படிலாம் விழாக்களுக்கான பெயர்களை சூரியனை வச்சு அளவிடுறோம். அவ்வகையில் இந்த சூரிய பகவான் வந்து மேஷத்தில் உச்சம் பெறுவதை தமிழ் புத்தாண்டு என்று நாம் அழைக்கிறோம். ஸோ இந்த தமிழ் புத்தாண்டிலே எத்தனை கிரகங்கள் என்னென்ன பண்ண போகுது, நம்ம வாழ்க்கை எதை நோக்கி போயிட்டு இருக்கு, வர வர நீங்க எல்லாரும் கமெண்ட்ஸ்ல என்ன போடுறீங்கன்னா, இது நடக்குதோ இல்லையோ சுவாமிஜி கேட்கறதுக்கு சந்தோஷமா இருக்கே அப்படி இப்படின்லாம் போடுறீங்க. ஏன் இந்த மாதிரி பண்றீங்கன்னு எனக்கு தெரியல. டைட்டில பாருங்க, சனி பெயர்ச்சி பலனா, ராகுகேது பயிற்சி பலனா, குரு பெயர்ச்சி பலனா, அல்லது தமிழ் புத்தாண்டு பலனா, தெளிவா பாருங்க. அல்லது மாதாந்திர பலனா, எல்லாத்தையும் போட்டு குழப்பிக்காதீங்க. இந்த பலனுக்கு மட்டும்தான் இது பொருந்தும். அதுக்கு அடுத்து இதுக்கு இதுக்கு வேற, அதுக்கு வேற, அதுக்கு வேற, அப்படி அதுக்கேற்ற மாதிரி தான் புரிஞ்சுக்கணும். புரியுதா? அவ்வகையில தமிழ் புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்க போகிறது? மாதத்தின் துவக்கத்தில் மேஷராசிக்காரர்களுக்கு ஐந்து கூடிய சூரியன் ராசியில் உச்சமாகிறார். அது எல்லா வருஷமும் தான் நடக்குது. ஆமா, கரெக்ட். எல்லா வருஷமும் தான் ஐந்து கூடிய சூரியன் உச்சமாகிறார். ஆனால் இந்த வருடம் ஒரு சிறப்பு வருடம். ஏன்னா பன்னெண்டாம் வீட்டுல உச்சம் பெற்ற சுக்கிரன், ராகு, புதன் ஆஹ் எல்லாரும் இருக்காங்க. ஆ சனி எல்லாரும் இருக்காங்க. ஐயோ சனி வந்துட்டாரா, ஐயோ எம்ட வந்துட்டான்டா அப்படிங்கிற மாதிரி இந்த சனி வந்துட்டாலே நமக்கு என்ன பயம்னா, ஏழரை சனி வந்துருச்சு, அப்படி பண்ண போகுது, இப்படி பண்ண போகுது போன்ற பயங்கள் தான். உண்மையில சொல்ல போனா ஏழரை சனி உங்களை ஒண்ணுமே பண்ணாது. ஏன்னா குருவனுடைய வீட்டில் இருக்கக்கூடிய சனிக்கு தோஷம் கிடையாது. ஜோதிட சாஸ்திரம் சொல்லுகிறது.
சனி அடுத்த ரெண்டரை வருஷமும் மேஷத்துல நீச்சமாக போறார், லீவ்ல போறார். அப்பயும் உங்களுக்கு தோஷம் கிடையாது. கடைசி ரெண்டரை வருஷம் தான் உங்களை ப்ராப்ளம் பண்ண போறார். அந்த கதையை அப்புறம் பார்க்கலாம். ஏன்னா சனி எப்பயுமே போகும்போது கொடுத்துட்டு போவார். அவ்வகையில உங்களுக்கு இந்த ஏழரை சனி வந்ததும் தெரிய போறதில்லை, போறதும் தெரிய போறதில்லை. ஸோ மேஷராசிக்காரர்களுக்கு பன்னிரெண்டாம் வீட்டில் இத்தனை கிரகங்கள் வருகிறது வருடத்தின் துவக்கத்தில். ராசியில் இருக்கக்கூடிய உச்சம் பெற்ற சூரியனால் பிள்ளைகளால் ஏற்படக்கூடிய நற்பலன்கள் கிடைக்கப் போகிறது. குழந்தைகளால் ஏற்படக்கூடிய மகிழ்ச்சி. சில பேர் ப பசங்க உயர்கல்வி முடிச்சிருப்பாங்க, அவங்களுக்கு அவங்களுக்கான அங்கீகாரம், பதவி போன்றவையெல்லாம் கிடைக்கும். ப்ரமோஷனில் வேலை கிடைக்கும், அல்லது வந்து சீட்டுக்கு காலேஜ் சீட் கிடைக்கும் போன்ற விஷயங்கள் எல்லாம் ஏற்படும். ஐந்துங்கிறதுனால சொத்துக்கள் எல்லாம் வந்து சேரும். வருடத்தின் துவக்கத்திலே ரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு மா மே மாதத்துக்கு பிறகு மூன்றாம் வீட்டிற்கு செல்கிறார். மூன்றாம் வீடு என்பது உங்களுக்கு பனிரெண்டு கூடிய குரு மூன்றில் மறைவது விபரீத ராஜயோகத்தை உண்டாக்குகிறார். ஏற்கனவே செவ்வாய் பகவான் ராசிக்கு நான்காம் வீட்டிலே கடகத்திலே என்னவாகிறார்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் லாங் ஸ்டே பண்ண போறார். இந்த வருடம் மட்டும் ஒரு வித்தியாசமான வருடம். செவ்வாவும் லாங் ஸ்டே பண்ண போறார், சுக்கிரனும் லாங் ஸ்டே பண்ண போறார். மூன்று கிரக பயிற்சிகள் நடக்குது. என்னங்க வருஷம் இது? ராட்சச வருடம்னு வேணா பேர் வச்சிடலாம். ஏன்னா இப்படிலாம் மாற்றங்கள்லாம் எந்த வருடமுமே ஏற்பட்டதில்லை. செவ்வாய் ரொம்ப நாளா இங்கே தான் உட்காந்துருக்க போறார். ஸோ ராசிநாதனே நீச்சம் அப்படிங்கிறதுனால என்ன ஆகுதுன்னா உடல் சம்பந்தப்பட்ட உபாதைகள் இருந்துகிட்டே இருக்கும். மேஷராசிக்காரங்களுக்கு முக்கியமாக ரத்த சம்பந்தப்பட்ட உபாதைகள் இருந்துகிட்டே இருக்கும். அனிமிக் மாதிரி, பிபி மாதிரி, சுகர் மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த பிரச்சனை உங்களை விட்டு போகவே போகாது. அதே மாதிரி குரு பகவான் ரெண்டாம் வீட்டிலிருந்து தன லாபங்களை தருகிறார். தனஸ்தான தனத்தை கொட்டுறார். அப்படி பணம் அப்படி இல்லாமல் இருக்க வாய்ப்பு இல்லையே அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா உண்மையிலேயே தன தனலாபத்தை தரக்கூடியவர் குரு. ஏன்னா உங்களுக்கு ஒன்பது கூடிய பாக்யாதிபதி அவர் தனாதிபதி வீட்டில் இருக்கார். அதே மாதிரி மூன்றாம் வீட்டில் இருந்தாலும் சரி, ராகு கேதுவாவது உங்களுக்கு எடுப்பானான்னு பார்த்தா அவனும் பதினொன்றாம் வீட்டில் சூப்பரா இருக்கான். அப்போ மேசராசிக்காரங்களுக்கு என்னதான் கேடு, என்னதான் ப்ராப்ளம் வரும் என்று பார்த்தால் பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி மட்டும்தான் உங்க பிரச்சனை. அவரும் குருவோட வீடுன்னு புனிதராயிட்டார். சனி புனிதரான வருடம் இந்த வருடம் தான். இந்த ரெண்டரை வருடமும் சனியின் பெயர் புனிதர். நிறைய பேர் சொல்றாங்க, திரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல சுனாமி வருது, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முழுக போகுது, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எல்லா உலகமே ரெண்டா போக போகுது. தயவு செய்து நெகட்டிவான விஷயங்களை கேட்காதீங்க, அப்படிலாம் ஒண்ணுமே நடக்காது. நான் வருடத்தின் துவக்கத்திலேருந்தே நான் சொல்ல போறேன், அப்பதான் இது சரியான பாடமா இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இப்பதான் சுனாமிலாம் டைவடிச்சு ரெண்டு மூணு டால்பின்லாம் பிடிச்சிட்டு வந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது நிம்மதியா விடுங்கடா. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இங்க பாருங்க, நல்லா புரிஞ்சுக்கோங்க, சுனாமி போன்ற பெரிய பெரிய விஷயங்கள், இயற்கை சீரழிவு போன்ற பெரிய பெரிய விஷயம் இறைவனால் வகுக்கப்பட்டது. அதை நம்மளால ப்ரிடிக்ட்லாம் பண்ண முடியாது. ஓரளவுக்கு பார்க்கலாம், ஓரளவுக்கு உண்மை, ஒரே முட்டாலாம் உண்மை கிடையாது. ஏன்னா இந்த உலகம் எப்போ துவங்குச்சுன்னு நீங்க உலகத்துக்கே தெரியாது.
அப்படி இருக்கும்போது நம்ம வந்து நடுவில் வந்துட்டு இது அப்படியா, இதெல்லாம் சும்மா. ஸோ அப்போ மேஷராசிக்காரர்களுக்கு பன்னிரெண்டாம் வீட்டிலே வரக்கூடிய சனி நல்ல மங்கள சனியாக, விரய சனின்னு உங்களுக்கு பேரு. ஆனால் விரய சனியாக இருந்தாலும் என்ன விரயம்? நான் ஸ்விக்கி ஜொமோட்டோவில் தான் சாப்பிடுவேன், நான் போனால் ஓலா உபரில் தான் போவேன், நான் எங்கேயுமே நடந்து போக மாட்டேன், நான் எங்கேயுமே சா இப்படிலாம் இருந்தீங்கன்னா உங்களுக்கு செலவாகும். செலவை வந்து உங்களுக்கு குறைக்கிறதுக்கு வந்துறாரு சனி. மேஷராசிக்காரர்களாக ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், தேவையற்ற விஷயங்கள்ல நீங்க ஈடுபடக்கூடாது. வீண் விதண்டாவாதங்கள், வம்புகள் போன்ற பிரச்சனைகள் வரும். ஜாமீன் கையெழுத்து போடுறது, இன்னார் ரொம்ப நல்லவன் சார், என் பொண்டாட்டிக்கு தம்பி சார், என் மச்சான் சார், மச்சான் துணை இருந்தால் மலை ஏறலாம், மச்சான் துணை இருந்தால் மலை ஏறுறீங்களா இல்லையோ, ஜெயிலுக்கு போகாமல் இருந்தால் சரி. பன்னிரெண்டாம் வீடு என்பது அபவாதம், அதே மாதிரி சிறை, தேவையில்லாத வம்பு வழக்கு அப்படிலாம் சொல்றாங்க. அதெல்லாம் வராதபடிக்கு நீங்க என்ன பண்ணிக்கணும், உங்களை நீங்க காபந்து பண்ணிக்கணும். தேவையில்லாத விஷயத்துல நீங்க இன்வால்வ் ஆகும்போது தேவையில்லாத விஷயம் குறையும். நேற்று ராத்திரி கூட ஒரு சம்பவம் நடந்தது. யாரோ ஒருத்தர், நம்மளுடைய ரசிகர் ஒருத்தர் ஒரு கேஸில் மாட்டிக்கிறார். ஒரு கேஸில் மாட்டிட்டு வண்டி பிடிச்சிட்டாங்க, ரேஷ் டிரைவிங் பிடிச்சிட்டாங்க. போலீஸ் பிடிக்கிறார். போலீஸ் பிடிச்ச உடனே போலீஸ் கேட்கிறார், இவர் இருந்த இதில் இருறா வரேன் எங்கள் குருஜிட்ட பேசுகிறா அப்படின்னு ஃபோன் பண்ணி, ஹலோ குருஜி நாங்கள் வேகமாக போகிறோம், இவர் என்னன்னு கேளுங்க. பன்னெண்டு மணி சார். அந்த போலீஸு வழக்கமாக இருறா என் வக்கீல்கிட்ட பேசுகிறான்னு சொல்லி கேட்டிருப்பாங்க, இருறா இந்த ஏரியா கவுன்சிலர்கிட்ட பேசுகிறான்னு சொல்லி கேட்டிருப்பாங்க, இருறா என் குருஜிட்ட பேசுன்னு சொல்லி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கேட்டு நானும் அந்த போலீஸு எப்படி பேசியிருப்போம்னு கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. ஆமா நீங்க யார் சார்? ஆமா நீங்க யார் சார்? அவன்கிட்ட போன கொடுங்க சார். அந்த மாதிரி தான். இதுதான் தேவையில்லாத வம்பு வழக்கு. இந்த சிக்னல் இருக்கிற மாதிரியே பேசுறது, நம்மளை ஒரு பெரிய மனுஷன் மாதிரியே ரெக்கமெண்டேஷன் பண்றது, இந்த மாதிரி சேட்டைகள்லாம் நிறுத்திக்கணும். இந்த மேசராசிக்காரர்கள் விளையாட்டுத்தனமா நீங்க பண்ண போக விளையாட்டு விபரீதமாகும். அந்த ஒரு படத்துல வரும்ல, நீ அங்கேயே இரு நான் வரேன் அப்படின்ட்டு போய் சந்தானத்தை பிடிச்சி வந்துடுவாங்க. விடிய விடிய மிமிக்ரி பண்ண விடுவாங்க. சந்தானத்தை மிமிக்ரி, யார் சப்போர்ட் பண்ணானோ அவனை மிமிக்ரி பண்ண விடுவாங்க, இவனை விட்டுருவாங்க. அந்த மாதிரி சேவையே இல்லாம உங்க நண்பர்களுக்கு நீங்க ஹெல்ப் பண்ண போவீங்க. ஆனா சார் சொல்லு சார், நம்ம கவுன்சிலரோட ஃப்ரெண்டு தான் சார் நானு, அவனை விட்டுருவாங்க. நீ அங்கேயே இரு நான் வரேன், ஒரே போன்ல நீ என்ன தண்ணி இல்லாத காட்டுக்கு மாத்திருவேன், நான் வரேன்டா ஐயா ஐயா சும்மா ஹெல்ப் பண்ண போனையா ஹெல்ப்பு. அதாவது ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, நம்ம பிரச்சனையே நமக்கு தலைக்கு மேல இருக்கு, இதுல யாருக்கு பிரச்சனை, நமக்கு எதுக்கு கோபால்? ஸோ ஒன்று புரிஞ்சுக்கோங்க, பன்னிரெண்டாம் மேசராசிக்காரர்கள் தமிழ் புத்தாண்டு சிறப்பா இருக்க போகுது. பயங்கரமா பணம் வர வரப்போகிறது. மூன்றில் இருக்கக்கூடிய குரு ஏழாம் இடத்தை பார்க்கிறார், ஒன்பதை பார்க்கிறார், பதினொன்னை பார்க்கிறார். ஏற்கனவே பதினொன்னு ராகு வந்து தொழிலில் டாப்ல கொண்டு போக போறாங்க. இந்த நேரத்துல இந்த சில்லற மேட்டர்லாம் டீல் பண்ணி தேவையில்லாம உங்களை நீங்களே மாட்டிக்காதீங்க. அதனால எவனோ என்னவோ ஆயிட்டு போறான் அப்படின்னு நினைச்சு கம்முன்னு விட்டுட்டு போங்க, உங்களுக்கு நல்லது. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களோட சொந்த ஜாதகத்தை புக் பண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டுல இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் டூல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.